ஊதிய ஒப்பந்தம் உள்ளிட்டு தனியார் மய பிரச்சனைகள் உள்ளிட்டு பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்தி இந்த மூன்று அமைப்புகளும் சேர்ந்து இந்த இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதில் ஒரு பகுதியாக ஊதிய ஒப்பந்தம் பேச்சுவார்த்தை என்பது இன்னைக்கு துவங்கி இருக்கிறாங்க. ஆனால் நமக்கு ஒப்பந்த பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலும் சுவர் இருந்தால்தான் சித்திரம் வர முடியும் என்ற அடிப்படையில் போக்குவரத்து கழகங்களே இல்லாத நிலைக்கு இன்றைக்கு அரசாங்கம் அதனுடைய நடவடிக்கைகளை கையில் எடுத்திருக்கிறது. அதுதான் சமீபத்தில் பார்த்திருப்பீங்க, சென்னையை சுற்றி தனியார் மினி பஸ் இயக்கம், சென்னையில் GCC என்ற அடிப்படையில் பேட்டரி பஸ் இயக்கம், அதுக்கு மேல பிரீமியம் பஸ் இயக்க போறோம். இப்படிலாம் இப்ப சமீபத்தில் மிகப்பெரிய ஒரு கழகங்களை நெருக்கடிக்கு தள்ளக்கூடிய ஒரு நிலையில இன்னைக்கு இந்த திராவிட மாடல் அரசு என்பது இறங்கியிருக்கு. இதையெல்லாம் நாம கையில் எடுத்து மற்ற அமைப்புகள் போராடுதோ இல்லையோ, குறிப்பாக இந்த அமைப்புகள் போராடி கொண்டிருக்கிறோம். அரசாங்கம் இதையெல்லாம் கைவிடணும் தான் இந்த அமைப்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த கோரிக்கைகள். அப்போ அரசாங்கம் என்பது இருக்கக்கூடிய பொதுத்துறையை வலுப்படுத்த வேண்டும், பலப்படுத்த வேண்டும். ஆனால் பொதுத்துறையை நீர்த்து போக செய்வதற்குண்டான ஏற்பாட்டில் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு என்பது இறங்கியிருக்கு. இதை தொழிலாளர் மட்டத்தில் நாம் இன்னும் விரிவாக கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் என்பதற்கு ஒரு பக்கம் பணியிடத்தில் பல்வேறு விதமான நெருக்கடிகளோட இன்னைக்கு பணி செய்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக சென்னையை பொறுத்த வரைக்கும் பணிமனையில் இருக்கக்கூடிய கிளை மேலாளர்கள் உட்பட பார்த்தீங்க அப்படின்னா தொழிலாளர்களுக்கு உரிய எந்த விதமான மரியாதையை கொடுக்கிற ஏற்பாடு என்பது இல்லை. பல பணிமனைகளில் இருக்கக்கூடிய கிளை மேலாளர்கள் தொழிலாளிகள் பல்வேறு பிரச்சனைகளை கையில் எடுத்தும் போனா எதையுமே காது கொடுத்து கேட்பதில்லை. தேவையில்லாத அங்க பல்வேறு பிரச்சனைகள் என்பது உருவாகுது. நாமளும் பல முறை அதிகாரிங்கிட்ட பேசுறோம். ஆனால் ஒரு சில கிளை மேலாளர்களுடைய நடவடிக்கை என்பது சரியில்லாததால அதுக்கு அதனோடு இணைந்த பல்வேறு விஷயங்கள் நெருக்கடிக்கு உருவாகுது. இப்ப சமீபத்தில் கிட்டத்தட்ட ஒரு 6 மாசத்துக்கு மேல நிர்வாகத்துல விடுப்பு அப்படின்னா அதுக்கு உண்டான ஒரு ஆப் என்பது இருக்கு, நீ அதில் போய் பதிவு பண்ணிக்கோ.
நிர்வாகம் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கு. அந்த ஆப்பு ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்கிறவங்க மட்டும்தான் அதை ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்க முடியும். சரி, டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும், அதை லீவு பதிவு பண்றோம் அப்படின்னா லீவு ஓகே ஆகுதா? இல்ல, லீவு ரிஜெக்ட்னு வருது. ஒரு தொழிலாளி விடுப்பெடுக்கணும் அப்படின்னா கடந்த காலங்கள்ல விடுப்பு கடிதம் கொடுத்துட்டு கண்ட்ரோலர் கிட்ட கொடுப்போம். கண்ட்ரோலரு ரைட்டு ஃபார்வர்டு பண்ணி ஏவிஎம் அனுப்புவாரு, ஏவிஎம் ஃபார்வர்டு பண்ணி பிஎம் அனுப்புவாரு. ஆனா இப்போ பல இடங்கள்ல விடுப்பா எனக்கு தெரியாது, நீ போ போன்ல போய் பதிவு பண்ணிக்க. போன்ல பதிவு பண்ற அளவுக்கு எல்லா தொழிலாளியும் அந்த மாதிரி போன் வச்சுக்கிறாங்களா? இல்ல எல்லா தொழிலாளிகிட்ட இருக்கிற போன்ல அந்த ஆப் வேலை செய்யுதா? சரி, அந்த ஆப்ல லீவு பதிவு பண்ண அப்படின்னா அதுக்கு பல நிபந்தனைகள்லாம் அந்த நிர்வாகம் விதிச்சிருக்கு. கடந்த மாசம் 24 நாட்கள் வேலை செஞ்சிருந்தாதான் இந்த மாசம் நீ 2 நாள் லீவ் ஆகல ஓகே ஆகும். எத்தனை பேர் 24 நாள் வேலை செய்ய முடியும்? அப்ப தேவையில்லாத ஒரு நெருக்கடியை இன்னைக்கு நிர்வாகம் தொழிலாளிக்கு கொடுக்குது. ஆள் எடுங்க, ஆள் எடுங்க, ஆள் எடுங்கன்னா ஆள் எடுக்கிற ஏற்பாடு இன்னைக்கு கழகத்திலையும் இல்லை, அரசாங்கத்திலையும் இல்லை. ஆள் எடுக்காம இப்படியே வச்சு இருக்கிறவங்களை வச்சே வேலை வாங்கிட்டு போனட்டு இன்னைக்கு அரசாங்கம் இறங்கியிருக்கு. ஒரு கட்டத்தில் பேருந்து இயக்கம் என்பது குறைய குறையா இன்னைக்கு கான்ட்ராக்ட் லைனுக்கு போயிட்டாங்க. கான்ட்ராக்டர் மூலியமா தான் இதுக்கு முன்னாடி சிஎல்ல வேலை செஞ்சிருந்தான் ஒரு மாசத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு கான்ட்ராக்ட் டிரைவர் கண்டக்டரா கான்ட்ராக்ட் இருந்து வா, இந்த கம்பெனில இருந்து வா, 2 நாளைக்கு வராங்க, 3 நாளைக்கு வராங்க, அதுக்கப்புறம் வரமான்றாங்க. கேட்டா அவங்க 1008 வேலை வச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி இன்னைக்கு விடுப்பு பிரச்சனை என்பது ஏகப்பட்டது இருக்கு. தொழிலாளிக்கு நினைத்த நேரத்தில் விடுப்பு எடுக்க முடியாத ஒரு சூழல். அப்படியே விடுப்பு கொடுத்து எடுத்துட்டு வந்த பிறகு விடுப்பு போய் ஆப்ஷன் போட்டிருக்கோம், அதை கிராண்ட் பண்ணலான்னு போனா பிஎம் கொடுக்கக்கூடிய டார்ச்சர் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. நீ முறையா தேவையான ஆட்களை எடுத்து நியமனம் பண்ணா இந்த பிரச்சனை என்பது வராது. நிர்வாகமும் அதிகாரிகளும் அதை பத்தி கேர் பண்றதே கிடையாது. எப்படின்னா எக்கேடு கட்டினா போங்க, எனக்கு தெரியாது, பிஎம் ஆச்சு நீங்களாச்சு. பல்வேறு இடங்கள்ல இந்த பிரச்சனை என்பது உருவாகுது.